Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாருங்க, அருமையான ஒரு மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய ஒரு சிப்ஸ் டைப் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீக்கு டீ காஃபி குடிக்கும்போது சாப்பிடக்கூடிய ஒரு சிம்பிள் கார சிப்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸி பாருங்க. இது செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன் மந்த் வரைக்கும் இது நமக்கு கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம், பா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு போடலாம். ரொம்ப ஈஸியானது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கோம். இதில் ரவை ரெண்டு கப்பு, இந்த கப்பில் ரவை ரெண்டு கப்பு எடுத்திருக்கோம். அதை நம்ம மிக்சியில் நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். இது சாதாரண நார்மல் ரவை தான், சாதாரண ரவை தான். இதை நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்காக லைட்டாக ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலு வரமிளகாய் போட்டு இதை மிக்சியில் நம்ம ஒரு ரெண்டு அடி அடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம தண்ணி இனிமேல் தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வாசனைக்காக நம்ம இதில் என்ன சீரகம் கொஞ்சம் சேர்க்க போகிறோம் அடுத்தது. இப்போ இதை இதையும் நல்லா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ நம்ம இதில் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பாருங்க சீரகம் சேர்த்து இதையும் நம்ம லைட்டாக இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இதை வந்து இந்த மாவு கூட நம்ம இந்த மிக்ஸை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுற தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு தான் வேணும். நம்ம மா நம்ம வந்து ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு முக்கால் கப்பு தான் வேணும். அதை அந்த மிக்சி ஜாரில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓமம் கையில் அப்படியே நசுக்கி அந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ரவை எடுத்த கப்லேயே முக்கால் கப்பு தண்ணி எடுத்து நான் மிக்சி அந்த ஜார்லேயே வச்சிரு ஊற்றிருக்கேன். அதை நம்ம இதில் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ தேவையான சால்ட் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான சால்ட் இப்போ நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்ல பொடிசாக நறு கட் பண்ணி கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை மட்டும்தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா வாசனையாக அது இருக்கும். பொடிசாக கட் பண்ணி நம்ம அது கூட சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம், பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
அந்த முக்கால் கப்பு தண்ணி தான் ஆகும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்புறம் மாவு ரொம்ப லூஸ் ஆகிடும். அப்புறம் நம்ம நிறையா திருப்பி மாவு போட்டு தேய்க்கிற மாதிரி ஆகிடும். பாருங்க, அந்த முக்கால் கப்பு தண்ணி நம்ம அது அதுக்கு கம்மியாகவே நம்ம சேர்த்தாலும் ஓகே. மாவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சப்பாத்தி பூரிக்கு தேய்க்கிற மாதிரி அந்த பதத்தில் இருக்கணும். பூரி மாவு மாதிரி நம்ம தேய்ச்சாதான் இது நைஸாக வரும். நம்மளுக்கு நைஸாக வரும்போது தான் அந்த சிப்ஸும் வந்து நமக்கு நைஸாக இருக்கும். இல்லைன்னா திக்காகும், ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கோம் இப்போ இதில் நம்ம. அந்த எண்ணெய் போட்டு திருப்பி நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிட்டு வைக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சேர்ந்துருச்சு. உப்பு, காரம், ஓமம், சீரகம் எல்லாம் நல்லா வாசமாக, மாவே நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நம்ம ஆயிலும் போட்டாச்சு, போட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம். பாருங்க, இந்த மாதிரி பதம் இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, நம்ம பூரிக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த அந்த அளவு பதம் இருக்குது இது. இப்படியே நம்ம இதை வச்சுட்டு இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம அப்படியே அந்த மாவு கொஞ்சம் ஊறட்டும். நம்ம இப்போ இது ஒரு மூடி போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம அந்த மாவை எடுத்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம இதில் நம்ம தேய்க்கிற அளவுக்கு நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவெல்லாம் நம்ம ஒரு உருண்டையாக போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அந்த அந்த கல்லை தேய்ச்சி நம்ம கட் பண்ணுற அளவுக்கு அந்த சைஸ்க்கு நம்ம உருட்டிட்டா போதும். பாருங்க, இப்போ இது ஒரு அஞ்சு உருண்டை வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அந்த மைதா மாவு லைட்டாக அது மேலே தூவிக்கலாம். கல்லுலையும் ஒட்டாமல் இருக்கும், நமக்கும் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும், தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி மாவு போட்டு நம்ம ரெண்டு சைடும் அந்த உருண்டை மேலே நம்ம மாவு நல்லா தேய்ச்சிக்கலாம். அந்த மாவு நம்ம நல்லா அப்ளை பண்ணிட்டு தேய்க்கும் போது நமக்கு அந்த கல்லுலையும் ஒட்டாது, நம்ம தேய்க்கிற அந்த கட்டையிலையும் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். ஓரளவு நம்ம நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிக்கலாம். நான் சைடில் ரவுண்டாக அந்த ரவுண்டாக இருக்கணுமே அந்த கார்னர்லலாம் நான் கட் பண்ணி எடுக்கலாம் எடுக்கலை, அப்படியே தான் ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்து தேய்ச்சிட்டு கட்டர் வச்சு அப்படியே தான் கட் பண்ண போகிறேன். சைட்லலாம் கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி அதை எடுத்து உருண்டை போட்டு நம்ம திருப்பி தேய்ச்சிட்டு இருக்கணும். அதனால அப்படியே தான் நான் கட் பண்ணுறேன்.
கட்டர் வச்சுட்டு இப்படி ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி கிராஸாக போட்டுக்கலாம். போட்டு அந்த டைமண்ட் ஷேப்பில் வரும் இந்த chips. Evening tea tea coffee குடிக்கும்போது நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப காரம் கிடையாது, மைல்டாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. காரம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா குழந்தைங்கள்லாம் காரமாக ரொம்ப இருந்தால் அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம இதை கிராஸாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அஞ்சு உருண்டையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எல்லாமே ரவுண்டாக நம்ம தேய்ச்சிட்டு கட்டரில் கட் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை எப்படி எடு நைஸாக தேய்ச்சிட்டோம், எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி மாதிரி ஒரு மாதிரி நம்ம வச்சுட்டு அதில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இந்த பிளேட்டில் நம்ம அப்படியே போடலாம். அது பியா பியா பிஞ்சு வராது, கையிலையும் ஒட்டாது. பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே எடுத்து நம்ம அந்த பிளேட்டில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என் ஆயில் சூடானோடனே நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லா உருண்டைகளையும் நம்ம மாவு போட்டு அதில் மாவு அது மேலே போட்டு தூவிட்டு தேய்ச்சி எடுத்து கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா புதுசாக செய்கிறவங்க கூட இதை பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக இதே மாதிரி செய்யலாம். பிகினர்ஸு செய்யலாம். ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வீட்டிலையே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸி இது. நம்ம வந்து அந்த ரவையை மட்டும்தான் மிக்சியில் நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நம்ம இதை ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதை தேய்ச்சிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம உடச்சி சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த கார சிப்ஸு. இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம தேய்ச்சி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாமே நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, எதுவுமே நமக்கு கட் ஆகாமல் அப்படியே வந்துருச்சு. எல்லாமே அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டிருக்கோம். இப்போ இது கொஞ்சம் நம்ம ஃப்ளேம் வந்து நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். ஏன்னா ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா சீக்கிரமாக அது கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறமா அது சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் அது நின்று வேகணும். அந்த அளவுக்கு நம்ம நின்று வேக விட்டோம்னா அது நல்லா பபிள்ஸ் வந்து அப்புறம் அது அடங்கினதுக்கு அப்புறமா அது பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக தெரியுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த எண்ணெயெல்லாம் நம்ம எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம பார்த்திக்கலாம். பாருங்க எவ்வளோ அருமையாக தெரியுதுன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் மறக்காம ஹாப்பி ட்ரெடிஷ்னல் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.